வணக்கம்
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் முருகன்.
வலம்புரி வெள்ளிக்கிழமை ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை இருபத்தி ஓராம் நாள்.
ம்.
நாடு நடப்புடன் உங்கள் முருகன்.
சின்னா.
ஜனாதிபதியின் படம் போட்டிருக்கு.
ஆ.
ஊடக சுதந்திரம் மட்டுப்படுத்தப்படாது, மட்டுப்படுத்தப்படாது.
படாது.
ஊடக பிரதானிகளிடம் ஜனாதிபதி நீங்கள் இன்னும் கதைக்கலாம், ஆனால் வில்லங்கமானதோட கதையாதை கொண்டு சொன்னார் செய்தியில் சொல்லப்பட்டது.
ஆ.
அப்போ இன்னும் கதைக்கலாம், ஊடக சுதந்திரம் மறக்கப்படாது, நீங்கள் இது அந்த சுதந்திரத்தை நான் தருகிறேன் என்று சொல்லிட்டார்.
ஆ, ஆ. ம்.
சரியோ, உதுவலை எல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை, அப்படி எல்லாம் அட்டாக்கி வச்சுக்கிற விருப்பம் இல்லை என்று சொல்லிட்டார்.
ம், ம். என்ன என்னதான் உங்களோட கருத்துக்கள வெளியிடலாம்.
வெளியிடலாம், நீங்கள் கதைக்கிறதுக்கு என்னப்பா இது என்று சொல்லியிருக்கிறேன்.
ம்.
ம்
சின்னாண்ட முருகன்ட கதையே இவ்வளோ பேர் கேட்கினம்.
நம்ம இந்த
ம்.
இதை இதை பேந்து வாசிப்போம், கொஞ்சம் செல்ல வாசிப்போம்.
ம்.
ஐஎம்எஃப் கூறியதாக பொய் சொன்ன ரணில் அரசாங்கம். பொய்யாம உண்மையை போட்டுரைத்த அமைச்சர் சந்துன் நெத்தி.
அமைச்சர் கந்துனத்தி சொல்லியிருக்கிறார்.
ஐஎம்எஃப் கூறியதால் வேறு வழியின்றி தொழிற்சாலைகளை விற்பனை செய்கிறோம் என்று முன்னிய அரசாங்கம் பொய் கூறியதாக அமைச்சர் நெத்திக்கு வேறான் என்று தெரிவித்தார்.
<laughs>
பொய்யும் சொல்லுறாங்களே ஏனப்பா?
என்னப்பா பொய் சொல்றீங்கள்?
ம் சரி. இஞ்சால சுழிபுரத்தில் விபத்து, மாணவன் உயிரிழப்பு. Who motor cycle பாருங்க மின் கம்பத்துடன் மோதி கம்பங்களை முதல் நான் சொன்னேன்.
அந்த கம்பங்கள்லாம் போய் மோதுறாங்களே என்ன?
இது இது இதெல்லாம் வேகம்தான் இல்லை, வேறு ஒன்று. வேகத்தில் போகிறது மடக்கு வந்தோடனே வெட்டு மாட்டாமல் நேரம் கொண்டே விட்டு விடுறது, இதுதான் நடக்குது.
விட்டா என்ன செய்யும்?
நாங்கள் நாற்பதில் போய் சில வெட்ட மாட்டாங்க கிடக்கும் இல்லையே.
ம்.
அப்போ என்ன செய்யறேன், மாணவன் பாவம் என்ன இங்கே இருவாரையில் கிணற்றில் தவறி விழுந்த நாலு வயது சிறுவன் பலி.
ம்.
நாலு வயது எங்கே பார்த்துட்டு இருக்கிறேன் தாய் தகப்பன் பிள்ளைகளை கவனிக்கணும் இல்லையே.
நாலு வயசு.
கடவுள். பங்களா விரிகுடாவில் ஏழாம் தேதி புதிய காற்று சுழற்சி உருவாகும்.
சுழற்சி.
ஆனால் அவர் நாராய நாரா பிரதீபராஜா சொல்லியிருக்கிறார், நாமுது பிரதீபராஜா என்ன அவர் சொல்லியிருக்கிறார், சுழற்சி வரும், ஆனால் இதால் பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை, மழை சில வழி அப்படி பெய்யலாம், ஆ காத்தால பாதிப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கிறார்.
ம், ம். ஆ. ம், ம், ம்.
இந்தியாவிலே அமெரிக்க ராஜாங்க செயலாளர் இலங்கை விஜயம், அவங்களெல்லாம் வராங்க. நாங்கள்
நான் ஞாபகம் இருக்கு உங்களுக்கு. நான் ஏழாம் தேதி, ஆறாம் தேதி எல்லாம் காத்து வரும்னு சொன்னேன்.
காற்று வரும்னு சொன்னாங்க.
நான் சொன்னேன்.
ஓ சொல்லிட்டு என்ன நீ ஆ பத்தி அப்போ அப்போ நான் அவர் பிரதீபராஜோட போய்
<laughs> ம்.
இணையலாம். இந்தியாவிலே மதுபான அனுமதி பத்திரத்துக்கு பரிந்துரைத்த அரசியல்வாதிகளின் பெயர் வெளியிடப்படும், பெயர் வெளியிடப்படும்.
ரெக்கமெண்ட் பண்ண ஆக்கள்.
அமைச்சர் நலிந்த நாங்கள் மக்கள் எல்லாரும் அதைத்தானே எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
We are waiting.
Waiting,
We are waiting.
we are waiting. You are
Your name list.
முருகனுக்கும் இப்போ இந்த டெய்லி நியூஸ் எல்லாம் வாச்சு வாச்சு
நேம் லிஸ்ட்டை உடனே போடணும். ஆனால் பாவம் இப்போ போ இப்போ அந்த இது அனுமதி பத்திரம் எடுத்து கொடுத்தாக்களுக்கு பக்கு பக்கு பக்குன்னு இருக்குமே.
இங்கிலீஷ் கதைக்கிறார்.
என்ன வருமா வராதா வருமா டேய் வரா பண்ணக்கூடாது டேய் எத்தனை கோயிலுக்கு நேர்த்தியோ இல்லையா பாவங்கள் என்ன.
வருமா? வராதா?
சரி அது பிரச்சனை இல்லை. அவ சில சில பேரெல்லாம் செய்யாதான் இருக்கணும்.
ம். ம்.
இஞ்சால கிளிநொச்சி பெண் மரணம், பதினாலு வயது மகனிடம் விசாரணை. ஏன்டாப்பா ஐயோ இதுபோல எல்லாம் என்னன்னு அப்படியே அநியாயமாக நாடு நல்லா வருது, இவங்களை அதுக்கிட்டே செத்து முடிஞ்சு.
எல்லாம் கூட மரணமாக தான் இருக்கு என்ன? ம்.
இஞ்சால மதுபான அது பார்த்துட்டோமே என்ன வெளியிடப்படும்.
ம், ம்.
ஏழாலையில் கூறியை பிரித்து நகை திருட்டு இளைஞன் கைது. திருட்டு போகும் வருது என்ன போலீஸுக்காரெல்லாம் பல உஷாரா இல்லை இருக்கணும். அது அதுக்குடையில திருட்டு ஏழாலை தெற்கு வீடு பூந்து தாலி கொடி உட்பட தங்க நகைகளை ஏன்னா முக் ஒன்பதே முக்கா பவுன் நகைகள் களவாடப்பட்டிருக்கு. நகை எல்லாம் இனி வச்சிருக்க கூடாது புள்ளிகள் இல்லையே, இதெல்லாம் கரைச்சல்.
ம், ம்.
நாங்கள் ஒரு சின்ன ஒண்டை போட்டுட்டு காது கொள்ளையும் இந்த நல்ல சாமானோட இருக்குது தானே இப்போ ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு வடிவாக இருக்குது.
ம், ம்.
என்ன போட்டு விட்டா பிரச்சனை இல்லை. தாலி கொடிகளையும் அது உழைச்சி செய்து போட்டு விட்டா நல்லம் இல்லையே.
ம்.
சும்மா உழைச்சி கஷ்டப்பட்டு கடன் பட்டு தாலி கொடி கட்டி அதை யாரும் சும்மா வாங்கிட்டு போகிறான். தாண்டா கொடுக்க வேண்டியதான் நடக்கு, கொடுக்க வேண்டியா இருக்கு.
அப்படியே கொடுக்க வேண்டியதா கிடக்கு.
இவ்வளோ நாடு இப்படி போட்டுது என்ன செய்யுது? எங்கள்கிட்ட காலம் இப்படி.
ம்.
முந்தி எவ்வளோத்தையும் போட்டு கொண்டு போகலாம், எவ்வளோத்தையும் வீட்டை வச்சுட்டு இருக்கலாம், முத்தத்தில் வச்சுட்டு இருக்கலாம், திண்ணையில் வச்சுட்டும் படுக்கலாம்.
<laughs>
ஆ கேட்காள் இல்லை.
திருட்டு இல்ல.
ஓ இப்போ படுத்து கூட கண்ணை கொண்டு விடுவாங்க. ஆ ஓ பா அப்படி முடிச்சு கிடந்தா கண்ணை கொண்டு விடுவாங்க, எங்களுக்கே தெரியாமல் கிட்னியை கொண்டு விடுவாங்க.
பார்த்து. கிட்னி கிட்னி கிட்னியும் கிட்னியும் கொண்டு போயிடுவாங்க.
கவனமாக இருக்கணும். அந்த காலம்தான் வந்துட்டுது. ம் அப்போ ஐஎம்எஃப் உடன்படிக்கை திருத்தப்பட்டுள்ளது.
ம்.
அமைச்சர் பிமல் ரத்நாயக்க
சு.
அவங்க இவன் சொன்னவே ஐஎஃப்எம்முடைய செய்ய மாட்டோம் போக மாட்டோம்னு.
ஏதோ சில திருத்தங்களும் செய்திருக்கிறாங்களே என்ன?
இப்போ இவரும் ரணில் மாதிரி எங்களை மாதிரி தானே இணைஞ்சு போகிற இதில் அவ அவ ஒரு அமைச்சர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னா எங்கே இருக்கிறீர்கள், என்ன செய்கிறீர்கள்?
ம். ம். ம்.
நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்திலேருந்து சொல்லி கொண்டான்னு இருக்கிறோம் ஐஎஃப்எம்மோட இணைஞ்சு நடப்போம்ண்டு. நாங்கள் சொன்னோம் தானேப்பா செய்கிறோம். இது என்ன நீ எங்க கதைக்கிற?
புதுசா கதைக்கிறீங்க.
சில பேர் கோமாரி இருந்துட்டும் பாருதானே என்ன அப்படி வந்து சொன்னாலும் என்ன நாங்கள்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் முதல் நாலு மாதங்களுக்கு ரூபா ஆயிரத்தி நானூற்றி ரெண்டு பில்லியன் நிதி ஒதுக்கீடு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் முதல் நாலு மாதங்களுக்கு இப்போ வர சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் அதை செய்ய போகிறோம்.
ஓ!
இப்போ அந்த ஒரு இடப்பட்ட ஒரு இது தயார் செய்யணும்.
ஓ! ம்.
அதில் ஆயிரத்தி நானூற்றி ரெண்டு பில்லியன் நிதி ஒதுக்கீடு. தற்காலிக பட்ஜெட் நேற்று சமர்ப்பிப்பு.
ம்.
நேற்று நான் கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்கி இருக்கிறாங்க பார்த்தேன் நான். அது எல்லாம் தனித்தனியாக
மற்ற முருகன் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்க நேயர்களுக்கு சொல்லணும், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணணும். சில ஆட்களுக்கு வந்து அது தெரியாதாம்.
தெரிய ஆ அப்படியே மட்டும் விடாக்கே தெரியாமல் பார்க்கணும்.
சரியா? அப்போ தா அப்போ சில இடங்கள்ல எங்களோட வீடியோஸை வந்து யூடியூப் முன்னால் த ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்க அவங்கள பார்த்துட்டு போவாங்க.
ஓ
பிறகு அடுத்த நாள் வரந்தானேன்னு யோசிச்சு கொண்டு போவாங்க.
யோசிச்சு கொண்டு போகிறாங்க.
இல்ல அப்படி பிரச்சனைகள் இருக்கு. அப்ப தான் நாங்க ஆரம்பத்தில ஸ்டார்ட் பண்ணேக்க.
அது அந்த காட்டு என்ன மாதிரி காட்டுறன்ற அதை காட்டினா தான் அவைக்கு அந்த கீழே சப்ரேட்டுன்ற சில பேருக்கு வாசிக்க உண்மையாக வாசிக்க தெரியாது, எல்லாருக்கும் வாசிக்க எனக்கே தெரியாத தட்டுப்படும் தான்.
ஓ! தெரியாது. ஓ! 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 ம், ம். அது சிவப்பு கலர்ல ஒரு ப இருக்கு.
ஆ சிவப்பு கலரில் இப்படி ஒரு கோட்டுக்குள்ளே சிவப்பு கலர் எஸ் யூ ஆகும் என்ன எஸ் யூ அது மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படி தெரியும் சப்ஸ்கிரைப் ரெண்டு பேரும்.
எழுதி ஓ! அ, ம்.
அதை டொக்குன்னு ஒரு அமர்த்த அமர்த்திடுங்க, அது தெரியும் தானே டச் பண்ண.
அமத்தினாலே சரி அது காணும்.
அதே அமர்த்தினாலே காணும் பெல் பட்டன் அமர்த்தாட்டி கூட பரவாயில்ல, சப்ஸ்கிரைட்டாக பண்ணிடுங்க.
ஆட்டோமேட்டிக்கா அது பிடிபட்டுரும். ம்.
வடிவா யூடியூப்ல எங்கண்ட வரும் வரைக்கும் அப்படி பாருங்க, கீழே எப்படி சிவப்பு ஒரு சதுரத்துக்குள்ளே சப்ஸ்கிரைப்னு இருக்கும், எஸ் யூ அப்படி இருக்கும்.
ம்.
அதை எப்படி இருக்கா கிளிக் பண்ணிடுங்க.
அமத்தி விட்டீங்கன்னா சரி.
கிளிக் பண்ணி விட்டால் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நெடுகங்கள்ட்ட வந்து கொண்டு இருக்கும்.
வந்து கொண்டே இருக்கும்.
நீங்கள் சில கூட வராது, நீங்கள் வரமென்று சொன்னீங்கன்னா வராது, எல்லாம் வராது.
அப்புறம் தேடி கண்டுபிடிக்கல.
எப்பாரும் தேடி கண்டுபிடிச்சி எப்பாரும் மட்டும் வரும்.
பிறகு முருகனும் சின்னான்னு தேடினா தான் வரும்.
ஆ அல்லாட்டி முருகனும் சின்னா வந்து அடியுங்க.
ம்.
முரு யூடியூப்புக்குள்ளே போய் முருகனும் சின்னா வராது, முருகனும் சின்னா.
சின்னா முருகன் என்றாலும் படி வராது. முருகனும் சின்னான்னு அடிச்சா தான் வரும்.
ஆ முருகனை முதல் கும்பிட்டுட்டு சின்னாட்ட போங்க, முருகனை அடியுங்க வரும்.
<laughs> வரும்.
ஆ ம் அதை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க என்ன.
சரி. ஓகே. ம், ம், ம்.
ஓ நீ சொன்ன மாதிரி சில பேருக்கு தெரியாதான்.
தெரியாதாமோ?
அரசியல் கைதிகளை விடுவிக்க விரைவில் நடவடிக்கை உறுதிபட தெரிவித்தார் நீதி அமைச்சர்.
சொல்லிட்டாங்களல்ல.
உறுதிபட சொல்லிட்டாங்க, செய்வாங்க. ம் உப்புக்கு தட்டுப்பாடு, தட்டுப்பாடு விலை உயர வாய்ப்பு, விலை உயர வாய்ப்பு, தட்டுப்பாடு வியாபாரிகள் எச்சரிக்கை.
ம்.
ஏன் உங்க ஆனாலும் கட்டி கட்டி வச்சுக்கிறாங்க பெரிய குடுவாலே வடக்கு காணும்.
எங்களுக்கு காணும். வடக்கு ம கிழக்கு காணும், காணும்.
நாங்கள் இங்கே இருந்து அனுப்பிடுவோம் அங்கே.
ம்.
ஏ உப்பாரு எல்லாம் உண்டு அனுப்பிட முடியானே.
அதானே இப்ப. ம்.
வீதி தடை தொடர்பில் மாநகர சபையின் அறிவிப்பு. வீதி தடைகள் எல்லாம் பற்றி சொல்லப்படுது.
ஆ, ஆ.
இன்றைக்கு விடிய சொன்னாங்க, அவர் வேதனாமையா சொல்லிட்டாராம், அந்த மாநகராட்சி உள்ளூராட்சி எல்லாரும் பேர் லிஸ்ட்டு தரணும், எங்கெங்கே என்ன நடக்கண்டு உடனடியாக எடுக்க சொல்லி உடனடியாக அழிக்க சொல்லிக்கிறார், இடிக்க சொல்லி.
ம். ஆ.
ஓ அது வெள்ளம் அடுத்த வெள்ளம் முறை கிடையாது, சும்மா காய்ச்சி கொண்டு இருந்து விடக்கூடாது, உடனே இடிங்கன்னு சொல்லிட்டேன்.
ஆ. அப்ப உடனுடனே வேலை நடக்குது.
உடனே வேலை, உடனே சுட சுட வேலை. ஆற விட்டாலப்பா பேருந்து மறந்து போடுவோம், பேருந்து அடுத்த நேரம் மழை பெய்யக்கான யோசிக்கிறது.
மறந்துருவாங்க.
அரிசி தட்டுப்பாட்டுக்கு விரைவில் தீர்வு, இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்ய முடிவு.
ம்.
இந்தியாவிலேருந்து இறக்கும் இந்த இந்தியா கதை மீது வந்து இந்தியாவோட எதிர்த்து எதிர்த்து இருக்குதாம் இந்த அரசாங்கம் வந்து.
ம். கடைசியா?
அதுக்கும் அவங்க சொன்னாங்க, இது என்னடா இந்தியாவோட எப்படாப்பா நாங்கள் எதிர்க்கிறோம், இந்தியாவோட இந்தியாவோட யாரும் எதிர்க்கிறாங்க பக்கத்து என்ன பக்கத்து வீட்டோட இப்போ எதிர்த்து போட்டு இந்த குடியிருக்கிறேன் நீ.
நாடோட. அது நாடு.
ம் ஓ வீடு போல யோசிப்பார், பக்கத்து வீட்டோட நேசமாக இருக்கணும்.
பெரிய நாடல்ல. வல்லரசு. வல்லரசு. அதான் இல்லாட்டி கரைச்சல்.
ம் கல்லடி கரைச்சல் அது ஒரு தூரம் இருக்கிற வாங்கால வருவனுமே அது.
கஷ்டம். அப்புறம் அங்க தூர இருக்கிற சைனா வராது. <laughs> ம்.
லெபனானில் பதட்டம், இலங்கையர்கள் வெளியேற்றம்.
அட. அங்க லெபனான்ல இருக்காங்களா என்ன?
ஹூ ஓ ஓ எல்லாம் இருக்கிறாங்களா அங்கே எல்லாம் இந்த பொம்பளை பிள்ளைகள் கூட வேலைக்கு போய் நிற்கிறது கணக்கு பிரச்சனைகள்லாம் என்ன செய்யறது?
ஸ்ரீ இலங்கை, ஸ்ரீலங்கன். ஆ.
முதலீட்டு வாய்ப்புகள் தொடர்பில் அரசியல் அழுத்தங்கள் இராது, ஜனாதிபதி உறுதிமொழி.
ம்.
அதிலே அதிலே ஒன்றும் இல்லை.
ம்.
எது முதலீட்டு வாய்ப்புகள் தொடர்பு? அப்போ அர்ஜுனா சொன்னதுதான் முதலீட்டு இதுதான் ஒரு பிரச்சனை நடக்குங்களே, வர தயாராக இருக்கணும். அப்போ ஓமே வரலாம், விசாரிச்சு வாங்குவோம்.
ம். அதானே.
என்ன வடிவா விசாரிச்சு வாங்குவோம்.
<laughs>
ஆனால் அன்று அரசு சொன்னால் செய்யாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்னும் இஞ்சால சதுரங்க போட்டி முடிவுகள் அது இங்கே யாழ் மாவட்டத்தில் நடந்தது, அது கிடக்கட்டும்.
ம்.
வவுனியா பாவற்குளம் ஏரியின் பெரும்போகத்துக்கான நீர் திறப்பு. பெரும்போகத்துக்கு பற்றி நீர் திறந்துட்டாங்க. வறட்சி அதுக்கிடையில பாரன் இந்த வெயில் பனி வருது, பனி வாரதும் வறட்சியை கொண்டு வந்துடும்.
ம், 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 ம். வந்தா வறட்சி தானே என்ன?
என்ன வறட்சியை கொண்டு வந்தா இந்த கிணத்து எங்களுடைய ஐயாக்கள் சொல்லுவினோம், கிணத்து தண்ணி த த வத்துதோ தம்பி பேரண்டு கட்ட கட்டண்டு பத்தும் கீழே இறங்கும்.
ஓ! ம், ம். வறட்சி வந்தா என்ன?
இறங்குனா இல்லையா அப்போ ஐயா சொல்ல மழை வரப்போகுது, மழைக்கான அறுபது டக்குன்னு இறங்கும்.
ஆடே மழை வர போகுது. ஆ, ஆ, ஆ.
மாதிரி பனி பெய்யும், பனிக்கண் திறந்தால் மழைக்கண் திறக்கும் என்று சொல்லுவேணும்.
ம், ம், ம். அதே மாரி அந்த அதெல்லாம் அறிகுறிகள்.
என்ன பழமொழிகள் அந்த காலத்தில் சும்மா இல்லை. எங்களுடைய ஐயாக்கள் எங்களை சொல்லி சொல்லி வளர்த்தானே கொஞ்சம் ஞாபகம் கூடாது இல்லையே. ஆ ஆறு உதுவளப்பாதே நாங்கள் சொல்லி போடுவோம்.
அறிகுறிகள் அதெல்லாம்.
இது நீங்கள் இப்போ நாகராயா பிரதீபராயா நாமுத்து பிரதீபராயா எல்லாம் இப்போ எல்லாம் கம்ப்யூட்டரில் வச்சு பார்த்துட்டு தான் சொல்லணும்.
<laughs> எல்லாம் பார்க்குறீங்க. ம்.
ம் இவை அண்ணாந்து பார்த்துட்டு சொல்லுவேன் முந்தி.
ம்.
ஆ தலைமன்னார் கடற்பரப்பில் பதினாலு இந்திய மீனவர்கள் கைது
திரும்பியும் கைதுகள் என்ன?
கைது ம் எல்லாம் கைது. அந்த மீனை வச்ச இது பிரச்சனை தீராது. இது நான் நீ போகாட்டி இது சரி வர ஒரு இறங்கத்தான் போகணும், வேறு வழி இல்லை.
ம், ம். சரி வராது போல.
நாற்பதாயிரம் ஏக்கர் பயிர்கள் அழிவது தெரியவில்லையா? வயலில் இறங்கி விவசாயிகள் போராட்டம் தெரியவில்லையாண்டா என்ன சொன்னாதானே தெரியும் எங்களுக்கும்.
ம். எந்த இடம் இது?
நாங்களும் வந்து பார்க்குறது எங்கே தொண்டவனார் எங்க நெஞ்ச தடுப்பணையை திறந்து விட்டு தடுப்பணையை திறந்து விட்டாங்க.
தொண்டமனாறு.
அது என்ன சொல்லு வெள்ளம் இல்லோ திறந்த உடனே அங்காலையெல்லாம் அழிஞ்சு போச்சு காப்பாற்ற போது தென்மராட்சி மக்கள் பாவம் தான் என்ன. ஆ அப்புறம் அங்கால ஓ வடமராட்சி பிரதேச செயல பிரிவு கூட்டுற பரணி நாவற்காடு கிராம விவசாயிகள் நேற்று வயலில் இறங்கி போராட்டம்.
வடமராட்சியா? அப்பட்டா தென்மராட்சி தான்.
அதுக்கு தண்ணி குடிக்குது என்ன.
சாவகச்சேரி அங்கால சைடு என்ன?
ம் இப்போ தென்மராட்சி பக்கம்
தொண்டமனாறு திறந்தோன்னே அங்கே தண்ணி வந்துட்டு.
ஓ தொண்டமனாறு தடுப்பணையை திறந்து விட்டு தமது நெற்பயிர்களை அழிவிலிருந்து காப்பாற்ற கோரி தென்ம திறந்து விட்டுட்டான்.
திறந்து விடட்டாம்.
அங்கே வெள்ளம் கூடி அழுகுதான்.
ஆ, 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 ஆ.
ஆ அப்போ கொஞ்சம் போனால் தானே நல்லம் தண்ணி வடியட்டு மணி இங்கே வடியா நிற்கி தண்ணி மீசாலை பொது நூல உங்கால வட்டுவால் பக்கம் எல்லாம் பார்த்து வெட்டி விட்டாங்களா அன்றைக்கு வெட்டி விட்டுட்டாங்க.
சரி, சரி. ஓ, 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 ஓ. ம், ம், ம்.
அப்படித்தான் கொஞ்ச நாளே வெட்டி விட்டுட்டு கணக்காக வர அடைச்சி விட்டுருவோம் என்ன.
ம்.
ம் சட்டவிரோத கட்டடங்கள் குவியும் தகவல்கள் நடவடிக்கை எடுக்குமாறு ஆளுநர் பணிப்பு பணிப்பு உடனே உடனே ஓ தகவல் வந்துட்டுது.
டீட்டெ டீட்டெயில்ஸ் எடுத்துட்டாங்க.
உடனே வடக்கு மாநிலத்தில் உள்ள வாய்க்கால்களை மறைத்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள கட்டிடங்களை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பணித்தமையை தொடர்ந்து அதிக அளவிலான தகவல்கள் அமைக்கு கிடைக்கப்பட்டுள்ளன. தகவல்கள் சும்மா குவியுது எங்கண்டையாக உடனே உடனே கொண்டே அங்கே ஒற்றையே போனடியாக தான் இருக்கும் ஆளுநர் ஆஃபீஸுக்கு என்ன.
ம்.
ம் இந்தியாவில் பாரதம் இந்தியாவில் உக்ரைனுக்கான உதவி ஒருபோதும் நிறுத்தப்படாது.
ம்.
எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட ஜேர்மன் பிரதமர் பதிவிடுகிறாங்க. பத்தி முன்ன கூட இவ்வளோ வேலைக்குள்ளே எக்ஸ் தான் போய் பதிவிடுறாரு. நான் அதெல்லாம்
அது அந்த ட்ரோன் எல்லாம் வந்து ஆக்கள தேடி தேடி தான் அடிக்குதா அடிக்குதா வேற ட்ரோன்.
அடிக்குதாம என்ன
உக்ரைன் ட்ரோன்.
உக்ரைன் தோடி தோடி
அந் தேடி தேடி ஆக்கள கண்டா தான் சுடும்.
என்ன கெட்டச்சல் நல்ல காலம் நாங்களுக்கு அம்புடு இல்லை என்ன?
ஐயோ! சனம் சனம் ஆக்கள கண்டா சுடுதண்டா அப்புறம் அது ஆக்கள் இல்லாம அந்த ட்ரோன் தெரியுமா?
ஆ என்னண்டா அந்த விமானத்துக்கு அந்த ஒலியை போய் திட்டத்தி போய் அடிக்கிற மாதிரி ஆகும் இல்லை என்ன?
அடிக்கிற மாரி வச்சிருக்கிறாங்க.
ஆ சு டெக்னாலஜி என்னத்த டெக்னாலஜி நீங்கள் படிச்சென்ன அறிஞ்சென்ன எல்லாத்தையும் மனிதனுக்குள்ள தானே ஏறியா, வேறு என்னத்தை கொள்றோம்?
அவ்வளோதான் டெக்னாலஜி. கேமரா போட்டு கொண்டு தெரியுது. ஆக்கள கண்டா சுடும். கொல்ல தானே செய்றீங்க.
மனிதனை மனிதன் கொள்றோம் இந்த வேலைகள் செய்து.
ம்.
அரசியல் நெருக்கடி கவிழ்ந்தது பிரான்ஸ் அரசு, சிக்கலில் மெக்ரான். அரசியலில் நெருக்கடியாம். ஆ கவிழ்ந்தது பிரான்ஸ் அரசாம். பிரான்ஸ் பிரதமர் பார்னியர் மீது பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இந்த தீர்மானத்தில் மொத்தமுள்ள அஞ்சூற்றி எழுபத்தேழு உறுப்பினர்களில் முன்னூற்றி முப்பத்தொரு பேர் பார்னியர் அரசுக்கு எதிராக வாக்களித்தனர். நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றதால் பிரான்ஸ் அரசு சரி பிரான்ஸ்ல கவிழ்ந்தது.
எல்லா இடமும் கொஞ்சம் பிரச்சனை தானே என்ன?
ஓ எல்லாம் பிரச்சனை. இவர் இந்த இவைக்கு இங்கே அங்கால பெரிய பிரச்சனை இந்த பிரான்ஸ்ல ஏதோ அந்த பென்ஷன் பிரச்சனைகள், அந்த அறுபத்தஞ்சு வயது எழுபது அப்படி ஏதோ வயது பிரச்சனைகள் அவங்க குறைக்க சொல்கிறாங்களாம்.
ஆ, ஆ, ஆ. ம்.
இவன் நிறையாங்க கூட்டுதான் அவங்க குறைக்க சொல்கிறான்.
ம், ம், ம்.
அப்படி பிரச்சனைகள் எல்லாம் கணக்கு பிரச்சனைகள்.
ம், ம், ம்.
ஹைதராபாத்தில் புஷ்பா டூ திரையிடல் நெரிசலில் தாய் உயிரிழப்பு, மகன் காயம். புஷ்பா டூ திரையிடல் இது வேறு தேவையோ இதெல்லாம்.
ஹ்ம். திரையிட நெரிசலில் தாய் உயிரிழப்பு, மகன் காயம்.
ம்
சு.
கொஞ்ச நாள் செல்ல பார்க்குறான் எல்லாத்தையும். ம் அவசியம்.
ம். அவசரம்.
ரெண்டாயிரத்தி நூறு ஆண்டுகள் பழமையான கோயில் தொல்பொருள் ஆராய்ச்சியில் கண்டுபிடிப்பு. கெய்ரோ ஆண் பழமையான கோயில் எகிப்தில் தொல் இந்த எகிப்தில் அந்த மொகஞ்சதாரோ கரப்பாண்டு எல்லாம் நாங்கள் படிச்சு நாங்களே இந்து நாகரிகங்கள் என்ன அதுபோலெல்லாம் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் அங்கே எல்லாம் போங்கிட்டு.
பழைய நாகரிகம்.
அப்போ அங்கே கிண்டி கிண்டி கொண்டு போனால் கணக்கு கட்டடங்கள் வரும் என்ன.
ரெண்டாயிரத்து நூறு வருஷம்ண்டா அப்ப எங்கட இவ்வளோ காலம் என்ன கிறிஸ்துவுக்கு முன்.
ஓ நூறு வருஷம்னா இவ்வளோ காலம் கடவுள் இருபது இருபத்தி ஒரு இது பரம்பரை போட்டது என்ன கடவுள்.
ம்.
பெண்கள் மருத்துவம் என்ன ஓமண்ட சரிதானே?
ஓ! சரிதானே ரெண்டாயிரத்து
ஓ ஓ பெண்கள் மருத்துவம் படிக்க ஆப்கானில் தடை, கண்டனம் வெளியிட்ட கிரிக்கெட் வீரர். பெண்கள் <laughs> அப்போ டாக்டர் ஆகக்கூடாது பொம்பளைய.
<laughs> இருநூற்றி பத்து பரம்பரை நினைக்கிறேன் என்ன?
இது என்ன கெட்டச்சல்டாய் இப்படி இப்படி எல்லாம் அறியாங்க இருக்கு. நாங்கள் எங்கண்ட அறியாங்க தானே கொண்டு கவலைப்படுறோம் என்ன.
ம், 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 ம்.
பிட்காயின் மதிப்பு புதிய மைல்கல்லை தொட்டது. அது பிட்காயின் மதிப்பு.
ஓ! இந்த பிட்காயின் டிஜிட்டல் கரன்சின்னுவாங்க.
ஆ ஆ அவ ஓ டொனால்ட் ஓ டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றார்.
அது வந்து இப்ப டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததால
அவர் ஜனவரி இருபதாம் தேதி நாற்பத்தேழாவது ஜனாதிபதியாக பதவியேற்கிறார்.
ம்.
அவர் ஜனாதிபதியாக பதவியேற்க இருப்பது இது ரெண்டாவது முறை. அதோட
அது ஒரு ஒரு பிட் பிட்காயின் வந்து டிஜிட்டல் கரன்சி. நீங்க கண்ணால காண இயலாது.
ஆ
அது வந்துட்டு அத வேண்டி வச்சு வச்சிருக்கலாம். அது ஒரு என்னன்னு சொல்றது இலத்திரனியல் இலத்திரனியல் பணம்.
ஆ
அத வந்து அதின்ட மதிப்பு வந்து அவர் வந்த உடனே எதிர்காலங்கள்ல இதுகள்லாம் நாம் புழக்கத்தில இருக்குன்ற மாரியெல்லாம் இப்ப கதைகள் போகுது.
ம் ஆ
ம். விலை கூட ஒரு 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 பிட்காயினே எத்தனையோ மில்லியன் டாலர்ஸ்.
ஆ இங்கே மாவீரர் தினம் தொடர்பில் பொய்ப்பிரச்சாரம்.
ம். ம்.
மொட்டின் நிர்வாக செயலாளர் கைதாகி பிணையில் விடுவிப்பு. அவன் என்ன செய்த ஓவினமான் தெரியுமோ? முந்தி இந்த வெளிநாட்டில் புலம்பெயர் தமிழர்கள் கொண்டாடின மாவீரர் தினம் இருக்கல்லோ, அதோடு எடுத்து இஞ்சால வடக்குல நடக்குதுன்னு போட்டு காட்டியிருக்கணும்.
ம். ரீமேக் பண்ணியிருக்கணும்.
அப்போ அப்படி ஒன்று நடக்கலையே, இதங்கடா நடந்ததுன்னு யோசிச்சுப்பாங்க தானே இவங்க அரசாங்கம்.
பிழ தானே அவங்க செய்தது.
அப்போ இன்னும் அது கூடாது இல்லையே என்ன? சரி நடந்தது எடுத்து போட்டாலும் பரவாயில்ல, நட நடக்காததை கொண்ட கொண்டு வந்து என்ன அது கூடாது.
சொல்லி ம்.
இஞ்சால தொழிற்சாலையில் உணவு ஒவ்வாமை, ஐம்பது பணியாளர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. கட்டுநாயக்கா முதலீட்டு ஊக்குவிப்பு வலயத்தில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் சேவையாற்றும் சுமார் ஐம்பது பணியாளர்கள் உணவு ஒவ்வாமை காரணமாக. அப்போ எல்லாருக்கும் பெரிய உணவாகும் என்ன கொடுக்குறதாகும் சாப்பாடு காட்டாமல்.
ம். ம்.
முச்சக்கர வண்டி விபத்து, ஒருவர் பலி, மூவர் படுகாயம். வாழைச்சேனை மியான்குளம். ஆ ஓ இது இந்த இடம் முச்சக்கர வண்டி.
வாழைச்சேனை நான் இருந்த இடம். ம்.
அதான் நான் உனக்கு டக்குன்னு திரும்பி பார்த்தேன். ஆ மதில் விழுந்து ஒருவர் மரணம்.
<laughs>
மதில் விழுந்து என்ன அந்த கீழே படுத்துக்கு இருந்தாரோ மதில் விழுந்து.
எங்க அந்த கொழும்பு பக்கம் அந்த சொன்ன
ஓ பாராளுமன்ற வீதியில் வீடு ஒன்றை சுற்றி கட்டப்பட்டிருந்த மதிலின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் பண்டாகம ரைம பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்தார். என்ன மதில்களோ எவ்வளோ பிரச்சனைகள் என்ன கவனமாக இருக்கணும்.
என்னன்றது தெரியுதா? உயரமான மதில் தானே அங்கே கொழும்புல கொஞ்சம் உயரம் உயரமான மதில்கள் கொஞ்சம் ஆபத்து.
கிளிநொ எல்லாம் ஆபத்து தான் மனுஷனுக்கு.
ம்.
நேற்று ஆபத்து இல்லாமல் கிடக்குது.
ம்.
கிளிநொச்சியில் புதிய தொழிற்கற்கைகள் ஆரம்பம்.
ம்.
பாரு எல்லா இடம் கற்கள். இப்போ நாங்கள் அரச உத்தியோகத்தர்களை நிப்பாட்ட போகிறோம். எல்லாருக்கும் இப்படியான வேலையெல்லாம் செய்து கொடுக்க போகிறோம். என்விக்யூ அது போல என்ன.
ம். ம்.
ஓ தொழிற்பயிற்சி விரிவுரையாளர் விண்ணப்ப கோரல் விண்ணப்பம் கோரல் பாருங்க.
ம்.
யாரும் தேவை என்றால் வலம்புரி எடுத்து பாருங்க, பார்த்துட்டு விண்ணப்பிங்க இல்லையே.
ம். ம்.
கொழும்பில் பிரபல ஹோட்டலில் தீ விபத்து, அங்கே அணைச்சிட்டாங்களெல்லாம். ம் இஞ்சால ஒன்றும் இல்லை, செய்தி முடிஞ்சு.
ம்.
ஓ பின்னுக்கும் ஒன்றையும் காண இல்லை இன்றைக்கு என்ன.
ம்.
ஓ செம்மொழி கல்வியதுன்னு பேரை பாரு, நல்லா இருக்கு.
ம்.
செம்மொழி எங்கள்ட மொழி பேச்சுக்கு தான் நாங்கள் செம்மொழி என்ன வச்சிருக்கிறோம்.
<laughs> ரெண்டா வச்சிருக்கிறோம்.
அது அந்த மொழியின் தன்மை தெரியாமல் என்ன இந்த மொழியை பற்றி கதைக்க போனோம்னா நாங்கள் எவ்வளோ கதைக்கணும்.
ம்.
அப்போ நாங்கள் ஆசியத்துலேங்கிறது வருவோமே.
ஆசிரியர் அதை பார்ப்போம் என்ன.
ஓ அறிஞற்ற கருத்தை பார்ப்போமே.
ம்.
எனக்குள் இருக்கும் பண்புகள் தான் வெளியுலகில் எனக்கும் கிடைக்கும் மரியாதைக்கும் ஆதாரம். இது முதல் பார்த்து நாங்களே இல்லையேன்னு. எனக்குள் இருக்கும் பண்புகள் தான் வெளியுலகில் எனக்கு கிடைக்கும் மரியாதைக்கு ஆதாரம்.
எங்களை பண்புகளை வச்சு தான் எங்களை மதிப்பிடுவாங்க.
எங்கண்ட பண்பை வச்சு தான் வெளியில் எங்களை மதிப்பிடுவேன்.
ம்.
வெளியில மதிப்பிடுற பார்த்தா எங்கள்ட பண்பு தெரியும் இல்லையே.
ம். தான் மதிப்பாங்களா எங்களை.
இந்தியாவில வலம்புரி ஆசிய புதிய அரசியல் அமைப்பு எப்படி அமைய போகிறது?
ம்.
ஒரு மொழி என்றால் இரண்டு நாடு, இரண்டு மொழி என்றால் ஒரு நாடு என கலாநிதி கொல்வின் ஆர் டி சில்வா அவர்கள் இலங்கை பாராளுமன்றத்தில் உரையாற்றினார்.
ம்.
ஒரு மொழி என்றால் ரெண்டு நாடு, ரெண்டு மொழி என்றால் ஒரு நாடு. நல்லா இருக்கு.
ம்.
தனி சிங்கள சட்டத்தை அப்போதைய பிரதமர் S W R D Bandaranaike அவர்கள் கொண்டு வந்த போதே மேற்போந்த கருத்தை கலாநிதி கொல்வின் ஆர் டி சில்வா கூறியிருந்தார். அந்த காலம் என்ன, அதாவது இதுமுது அதாவது இலங்கை திருநாட்டில் சிங்களம் மட்டும்தான் அரசகர்ம மொழி என்றால் இலங்கை பிரிந்து இரண்டு நாடாகும்.
ம். ம். ம்.
மாறாக இலங்கையில் சிங்களமும் தமிழும் ஆட்சி மொழி என்றால் இலங்கை ஒரு நாடாக இருக்கும் என்பது கொல்வின் அறை கூறிய கருத்து.
ம்.
பாத்தி அவர் அப்போ சொல்லியிருக்கிறார், இலங்கை திருநாட்டு சிங்களம் மட்டும்தான் அரசாங்க மொழி என்றால் இலங்கை பிரிந்து ரெண்டாகும், கவனமாயிரு.
ம்.
மாறாக இலங்கையில் சிங்களமும் தமிழும் ஆட்சி மொழி என்றால் இலங்கை ஒரு நாடாக இருக்கும், அதையும் ஜோசி என்று சொல்லியிருக்கிறார்.
<laughs> சொல்லிட்டாங்களோ?
அப்போ சொல்லியிருக்கிறாங்களே என்ன? ஆ
ஏனென்றால் இப்போ தனியா தமிழாக்கள் இருக்கைக்க, நீங்கள் சிங்களம் தான் மட்டுமென்றால் ஓ!
ஆ ம் இப்போ தமிழும் அரசு மொழிதான். ஆ ம் பிரச்சனை அது சரி, அவர் சொன்னது சரி.
அதான் சொல்றேன். சிங்களம் மட்டுமென்றால் பிரச்சனை வரும்.
அந்த நேரமே யோசிச்சிருக்கிறான், அதை ஏன் எல்லாரும் செய்யாம விட்டது?
<laughs> ம்.
செய்திருந்தா ஒரு பிரச்சனை வந்திருக்கா என்ன? ம் எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கையின் அரசியலமைப்பை தயாரிக்கும் பொறுப்பு கலாநிதி கொல்வினா டி சில்வாவிடம் ஒப்படைக்கப்பட்டது.
ம்.
ஆயினும் அரசியலமைப்பில் சிறுபான்மை தமிழ் மக்களின் உரிமையை பாதுகாக்கின்ற தமிழ் மக்களின் தாய்மொழியாகிய தமிழுக்கு சம உரிமை வழங்குகின்ற நினைப்பு எதுவும் கொல்வினார் டி சில்வாவிடம் அப்போது இல்லாமல் போயிட்டு.
ம்.
உலங்காய்ச்சருக்கு அது இல்லாமல் போயிட்டுது என்ன?
ம். ம், ம்.
ம் ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுகளில் ஒரு மொழி என்றால் இரண்டு நாடு, இரண்டு மொழி என்றால் ஒரு நாடு என கூறிய கொல்வின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இலங்கை தனித்து பௌத்த சிங்கள நாடாக இருப்பதற்கு ஏற்றதான அரசியலமைப்பை உருவாக்கினார்.
ம். ம்.
காத்தியே அதான் இந்த செய்கிறோண்டு சொல்றோண்டு செய்கிறோண்டு பட்டிக்கிற தேவாரம் வெட்டிக்கிற சிவன் கோயில் என்ன?
<laughs> செய்றோண்டு. ம். <laughs> ம்.
ஆக நம் நாட்டின் நிலைமை இதுவாக இருக்கிறது. அதாவது தேர்தலில் வெற்றி பெறாத வரையில், ஆட்சி பீடத்தை கைப்பற்றாத வரையில் தமிழ் மக்களுக்கு உரிமை வழங்க வேண்டும் என கூறுகின்ற சிங்கள கட்சிகள் ஆட்சி பீடம் ஏறிவிட்டால் அவ்வளவுதான், பேருந்து மறந்துடுவாங்க எல்லாம்.
கதை முடியுது. ம்.
ம் முப்பது ஆண்டுகால இனப்பிரச்சனையை மூன்று ஆண்டுகளில் தீர்த்து வைக்க முடியும் என நினைத்து விடாதீர்கள் என்றார். பேர் சொல்லுவேன், ஆட்சிக்கு வந்தோம் நான் சொல்லுவோம், முதல் சொன்னோம் அதெல்லாம் செய்யணும், இதை செய்யணும், அவைக்கு முதல் கொடுக்கணும், இது என்ன இது என்ன சின்ன பிரச்சனை. ஆட்சிக்கு வந்தோன்னு இல்லைனும் என்னண்டப்பா நாங்கள் மூன்று மாதத்தில் இதெல்லாம் செய்கிறது, இங்கே எல்லாரையும் சமாளிக்கலாமே ரெண்டு கதிரைக்கு வந்தோடனே சொல்கிறது.
ம்.
சரியோ? இதற்கு மேலாக இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக சர்வகட்சி மாநாடு, பாராளுமன்ற தெரிவுக்குழு என்றெல்லாம் மிகச் சிறந்த அரசியல் நாடகங்கள் இலங்கை அரங்கில் காட்சிப்படுத்தப்படும். இந்த ஆணைக்குழு, குழுவல் அமைக்கிற எல்லாம் பின்னுக்கு கொண்டு வருவதற்கான உத்திகள் இல்லையே, சும்மா போடுறது.
ம்.
அவைக்கு அந்த குழு அமைச்சிருக்கு, இந்த குழு அமைச்சிருக்கான்னு. ம் ஈட்டு எல்லாமும் அம்போ என்றாகிவிட மீண்டும் தேர்தல், அதில் புதிய ஆட்சி, பிறகு என்ன எங்கள் தொடர்பான எல்லாமும் அப்படியே கால ஓட்டத்தில் கடந்து பனிக்கு இருக்க இருமுது எனக்கு.
ம். ம்.
நாங்கள் காட்சி காட்டுவோம், வெளியிலே இயற்கையாக இருப்போம் கொண்டு பார்த்தால் அப்போ அப்படியே திரும்பி திரும்பி கடந்து போகும்.
ம்.
சரியோ? இப்போது புதிய அரசாங்கம், ஆம், ஜனாதிபதி anura kumara disanayaka வின் அரசாங்கம், அதில் இனப்பிரச்சனைக்கான தீர்வுக்கு புதிய அரசியலமைப்பு என்ற நாடகம் திரையிடப்படவிருக்கிறது.
ம். ம்.
இனப்பிரச்சனைக்கான தீர்வு புதிய அரசியலமைப்பு என்ற நாடகம் வருது. அப்ப இது நாடகம் தானோ?
<laughs> ம்.
என்னடா இது? நாமும் புதிய அரசியலமைப்புக்காக காத்திருப்போம்.
ம்.
எங்கள் அரசியல்வாதிகளின் காலமும் புதிய அரசியலமைப்பு என்பதனூடாக கடந்து போகும். போது சரிய கதை. ம் ஈட்டில் புதிய அரசியலமைப்பிலும் எங்களுக்கு ஒன்றுமில்லை என்ற புராணம் இசைக்கப்படும்.
ம். ம். ம்.
ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை முடிந்தது ஆட்சி.
<laughs>
சரி, அடுத்த ஆட்சிக்கு தயார்.
ம். ம்.
பேருந்து அவன் எங்கே எங்களை தீர்ப்பான், யார் சொல்லுவான் தீர்ப்பான்னு பார்க்குறது.
ம்.
எங்கே என்ன பிரச்சனை நான் தீர்த்து வைப்பேன்டா அவனுக்கு போடுறது. நாங்கள் நம்புறான் என்ன நாங்கள்.
ம். <laughs> நம்பி தானே கட்டுறது.
ஆ.
ம்.
அப்போது நம்மவர்களும் நாடு கடந்து வேறு தேசம் சென்று தமிழையும் மறந்து தமிழினத்தையும் மறந்து செல்வார். இப்படியே போ, இதுதான் நடக்கும்.
இதான் நடக்க போகுது என்ன?
அப்போ பார்த்து பார்த்துட்டு இது சரி வராது, இங்கே இருந்து போவோம். இந்த பக்கத்து ஊருகள் பக்கத்து வீடுகள்ன்ற கரைச்சல் தாங்காமல் வீட்டை மாறி எங்கேயும் வீட்டை விற்று போட்டு போகிற இடம் எத்தனை இருக்குது.
போறோம். ஓ!
இதெல்லாம் ஊத்துறவன் விற்று விட்டு போகிற மாதிரி நாட்டிலேயும் இது வேண்டாம், இந்த கரைச்சல் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் விட்டுட்டு எங்கேயும் புலம்பெயர் தேசத்தில் போய் எல்லாரும் உழைக்கிற மாதிரி ஏதோ அன்றாடம் உழைச்சி சாப்பிட்டாலும் காணும், நிம்மதியாக இருப்போம் வண்டி போட்டு போக மட்டும் வலிக்கிட போயின்னு மட்டும் சொல்கிறேன் ஆசிரியர்.
ம். காணும். ம், ம், ம்.
அது உண்மையாக போடுமோ? கணக்க போட்டுது இப்போ தெரியுமா?
கன பேர் இல்ல.
ஆ, பாஸ்போர்ட்டுக்கு இடம் இல்லையா அங்கே. அப்போ ஒவ்வொரு நாளும் போய்க்கொண்டான் இருக்குது.
ம், ம். ம்.
இப்போ இந்த நிலைமை வரக்கூடாது என்ன? இந்த நிலைமை வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் ஏதாவது ஏதோ கடவுள் தான் செயல், கடவுள் தான் கண்முழிக்கணும்.
ம். ம், ம்.
ஏதோ இந்த அரசாங்கத்திலே அது எங்களுக்கு ஒரு ஒரு முழுமையான ஒரு தீர்வு கிடைக்க வேணும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
தீர்வு கிடைக்கணும் என்று கேட்டுக்கொண்டு.
நன்றி.
வணக்கம்.